வணக்கம் நண்பர்களே. KIA நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து விலை கம்மியான ஒரு மைக்ரோ ரகத்தில் வரக்கூடிய எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கூடிய விரைவில் வந்து கொண்டு வர போகிறாங்க. வரப்போகிற இந்த காரோடைய விலை பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பேஸ் வேரியண்ட்டு. இப்போ இந்த கார் வந்து எந்தெந்த கார்களுக்கு போட்டியாக இந்தியாவுக்கு விற்பனைக்கு வரப்போகுது அப்படின்னா ஆல்ரெடியே இந்த செக்மெண்ட்டில் மைக்ரோ எஸ்யூவி ரக செக்மெண்ட்டில் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய டாடா பஞ்ச் மற்றும் ஹுண்டாய் எக்ஸ்டர் இந்த ரெண்டு கார்களுக்கு போட்டியாக தான் KIA நிறுவனம் இந்த புது காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து டாடா பஞ்ச் கார் மட்டும்தான் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஹுண்டாய் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டரை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ எக்ஸ்டருக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழலில் தான் பார்த்தீங்க அப்படின்னா சோனட் வந்து இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து இந்த மைக்ரோ எஸ்யூவி ரக செக்மெண்ட்டை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த ஒரு அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான ஒரு நியூ மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. விலை கம்மியான ஒரு நெக்ஸான் அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸான் காரை பொறுத்த வரைக்கும் இந்த கார்னால தான் டாடா வந்து டாப்புக்கு போனாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். தொடர்ந்து நெக்ஸான் ஹிட் அடித்த பிறகு தான் வந்து மற்ற கார்களையும் வந்து டிசைனை வந்து மாற்றி தொடர்ந்து டாடா மோட்டார்ஸ் அதிகமாக விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் வந்து விலை கம்மியான ஒரு வேரியண்ட்டு, என்ட்ரி லெவல் வேரியண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மார்ட் ஆப்ஷனல் ஸ்மார்ட் ஓ அப்படிங்கிற நேமில் பார்த்தீங்க அப்படின்னா புது வேரியண்ட்டை வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனோட இந்த வேரியண்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. விலை கம்மியான பேஸ் வேரியண்ட்டாக இருந்தாலுமே கூட இந்த வேரியண்ட்லையும் வந்து நமக்கு ஆறு airbag, electronic stability program, L E D headlamp, L E D D R L இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரைவ் மோட்ஸ் வந்து வருது. ஒளிரக்கூடிய லோகோவோட வரக்கூடிய ரெண்டு ஸ்போக் ஸ்டேரிங் வீலு, முன் பக்கத்தில் வந்து பவர் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து இருக்குது. இது எப்படி வந்து பெட்ரோல் வேரியண்ட்டில் வந்து ஒரு பேஸ் வேரியண்ட்டாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்களோ அதே மாதிரி டீசல் இன்ஜினோட பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஸ்மார்ட் ப்ளஸ் மற்றும் ஸ்மார்ட் ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற ரெண்டு வேரியண்ட்டையும் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த வேரியண்ட்டோட விலை அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்மார்ட் ப்ளஸ் வேரியண்ட் வந்து ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்மார்ட் ப்ளஸ் எஸ் அப்படிங்கிற வேரியண்ட் வந்து பத்து புள்ளி ஐ ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸானா கொஞ்சம் கம்மியான விலையில் வாங்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த வேரியண்ட் வந்து ஏற்ற ஒன்றா இருக்கும். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா KIA நிறுவனம் வந்து புது காரை கொண்டு வர போகிறாங்க. கிளாவிஸ் அப்படிங்கிற பேரில் தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படின்னு ஆரம்பத்தில் வந்து அப்டேட் வந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளாவிஸ் அப்படிங்கிற நேம் வந்து கிடையாதான். புது நேமில் பார்த்தீங்கன்னா இந்த கார் விற்பனைக்கு வரப்போகுது. சைரோஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூ நேம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைரோஸ் அப்படிங்கிற நேமை வந்து ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா KIA வந்து பதிவும் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். இப்போ எதற்காக இந்த நேம் சேஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா KIAவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க பிராண்டில் இருக்கக்கூடிய எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய கார்கள் எல்லாமே சி அப்படிங்கிற லெட்டரில் தான் ஸ்டார்ட் ஆகும். உதாரணத்துக்கு நம்ம வந்து கேரன்ஸு, கார்னிவல் இந்த மாதிரி கார்கள் வந்து சொல்லலாம். அதே மாதிரி எஸ்யூவி ரகத்தில் வரக்கூடிய கார்கள் எல்லாமே எஸ்ல தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். உதாரணத்துக்கு நம்ம வந்து செல்டோஸு, சோனட் இந்த மாதிரி கார்களை சொல்லலாம். அந்த மாதிரி வரப்போகிற கார் வந்து ஒரு மைக்ரோ எஸ்யூவி ரக கார் தான். அதனால வந்து அந்த காருக்கும் எஸ் அப்படிங்கிற லெட்டரில் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி நேம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சைரோஸ் அப்படிங்கிற நேமில் வந்து இந்த காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. One point two litre four cylinder naturally aspirated petrol engine ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து அறிமுகமாக போகுது. மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த காரில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெர்ஷனையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ இந்த கார் வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா பஞ்சு காருக்கு வந்து போட்டியாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு பஞ்சு கார் வந்து ஐசி இன்ஜின் மற்றும் எலக்ட்ரிக் ஆப்ஷனோட வந்து இருக்குது. இன்னொரு புறம் வந்து எக்ஸ்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கார் மாடலில் இப்போதைக்கு வந்து ஐசி இன்ஜின் ஆப்ஷன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஃபியூச்சரில் அதுலேயும் வந்து எலக்ட்ரிக் வந்து கொண்டு வரலாம். அப்போ வந்து எக்ஸ்டர் மற்றும் பஞ்ச் இந்த ரெண்டு காருக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து வரப்போகுது. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு இந்த காரில் பார்த்தோம்னா பனரோமிக் சன்ரூஃப், அடாஸ் டெக்னாலஜி, முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, வென்டிலேஷன் வசதியோடு இருக்கக்கூடிய சீட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி touch screen infotainment system, digital instrumental cluster, இந்த மாதிரி வசதிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு ரீசனபிளான பேஸ் ப்ரைஸில் வந்து பேஸ் வேரியன்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. நன்றி.